வாழை பூவா சுழந்திடுவா. ஐயா கல்லறைக்குள் தேவகியா அவ பத்து மாதமாச்சு, பத்து நல்லோ மாதமாச்சு. தேவகி பரிபூரண கர்ப்பமான. அப்படி பத்து மாதம் தானே இருந்து பாவையான தேவகியா அப்படி கர்ப்பமாயிருக்கும் போது பத்து மாதம் நிறைந்து எட்டாவது குழந்தைய வயிற்றிலே பத்து மாதம் நிறைந்து பரிதவித்து இருக்கிற ஐயோ இந்த குழந்தை பிறந்தானா நம்ம அண்ணன் கமிஷன் அடிச்சிருவானு
ஆமையா ஏழு குழந்தை கொண்டு போல இதையும் கொண்டு விடுவானே.
என்று அழுது புலம்பும் போது நாராயண மூர்த்தி அல்லவா இங்கே கர்ப்பத்தில் இருக்கிறார், அவளுக்கு தெரியுமா அது?
ஆமா, தெரியாது தெரியாது அல்லவா?
அங்க தினை என்ன நாளாச்சு தெரியுமா?
என்ன என்ன?
வசுதேவனுடைய கல்லறை கதவு திறந்து, தேவகி கல்லறை கதவு திறந்து சுற்றி இருந்த அசுரர்கள் எல்லாம் நிஷ்டையில இருக்காங்க, நல்ல தூக்கம்.
ஆமா ஆமா, நல்ல சரியான தூக்கம்.
வசுதேவன் தேவகி பக்கத்துல வந்து உட்கார்ந்திருக்காரு.
சரி,
அப்ப பத்து மாதம் நிறைந்து பரிபூரண கர்ப்பமாக இருக்கின்ற தேவகியானவள் அந்த தேவகி திருவயத்தில் பத்தாவது மாதத்தில பத்தாவது மாதத்தில எம்பெருமாள் நாராயணனே இவளுக்கு எட்டாவது குழந்தையாக ஐயா ஒன்பதாவது அவதாரம் அமாவாசை தினமதியில ரோகிணி நட்சத்திரத்தில் நீலமேக நிறத்தோடு அங்க நெற்றியில நாமத்தோடு அங்க தேவகியாளுடைய திருவயத்தில் திருவயத்தில் ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்துதையா.
தேவியானவள்
அப்ப ஆண் குழந்தை வந்து பிறந்த போது நடு சாமலிலே வேளையில அர்த்த சோம நேரத்திலே தேவகி திருவயற்றிலே இருந்து
ஆமையா இருந்து
நாராயணனுடைய அருள் கிடைச்சதால தேவகிக்கு எட்டாவது குழந்தை ஒன்பதாவது அவதாரமாக நீலமேக நிறத்தோடு நெற்றியிலே நாமத்தோடு அமாவாசை தினத்திலே ரோகிணி நட்சத்திரத்தில ஒரு அழகான ஆண் குழந்தை வந்து பிறந்தது.
ஆமா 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 அவதாரமாக நாமத்தோடு ஆமா அழகான குழந்தை பிறந்தது.
பிறந்த குழந்தை உடனே அழுன்னு சொல்லுவாங்க, நான் அந்த குழந்தை சிரிக்கி.
ஐயா அழகா இல்லைன்னா அழகு
குழந்தைய கையில் எடுத்துட்டு தாயும் தகப்பனும் ஐயையோ இந்த குழந்தை தெய்வீக அம்சத்துல இருக்க இந்த பிள்ளையை நம்ம அண்ணே வந்தா கொன்னுருவானே என்று அழுது புலம்ப இப்படி குழந்தை இங்கே பிறந்து இருக்க ஆயர்பாடி பட்டணத்தில்
ஐயோ விடுவானே. ஆமா ஆமா இருக்க ஆமோ.
ஆயிரம் தெருக்கள் உண்டு. நந்தகோனார் யசோதை ஆயிரம் தெருக்களுக்கும் நாட்டாம நந்தகோனார்.
யசோதா ஆமா நந்த கோனார்.
அவர்களுக்கு பிள்ளை இல்லாம ஒரு குறத்தி சொல்லியிருக்க பெண் குழந்தை பிறக்கும்னு.
அப்படியா?
அதே மாதிரி அந்த அம்மா பத்தாவது மாதத்துல ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுத்திருக்கா.
ஆமா பெற்றெடுத்தாள்.
சுத்தி இருக்கவங்கன்னா அவங்களும் அங்க தூக்கத்துல இருக்காங்க.
அப்படியா?
என்ன குழந்தை பிறந்ததுன்னு யாருக்கும் தெரியாது.
என்ன குழந்தை வந்து எப்ப வந்ததுன்னு தெரியாது.
ஆயர்பாடியில எல்லாரும் பெண் குழந்தைக்கு சூட வேண்டிய நகைகள் எல்லாம் வாங்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க.
சரி சரிதான்.
குழந்தை பிறந்திருக்கு யாருக்கும் தெரியாது, எல்லாரும் தூக்கம்.
சரியான தூக்கம்.
இப்படி இருக்க பிறந்த குழந்தை தேவகி வயிற்றில பிறந்த குழந்தை சொல்கிறது, அம்மா அப்பா பயப்பட வேண்டாம், கம்சமுடி ராஜமன்னன் என்னை அழித்து விடுவாரோ என்று நினைக்க வேண்டாம்.
ஆனா என்ன? ஆ, பயப்பட வேண்டாம்.